ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலி யோகம் தரக்கூடிய மீனாட்சி திருக்கல்யாணத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் என்றதுமே நம்மளுடைய நினைவுக்கு வருவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மற்றது வந்து அழகர் ஆற்றில் வந்து இறங்குவது தான். மதுரையில் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற ஆலயங்களில் வந்து ஒன்றாக இருக்கிறது தான் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து நடக்கக்கூடிய மிகப்பெரிய திருவிழாவாகத்தான் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வந்து நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட நாளில் நம்ம மதுரைக்கு சென்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தில் வந்து கலந்து கொள்வதன் மூலமும் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனின் அருளை வந்து பெற முடியும். அப்படி வந்து மதுரைக்கு சென்று நேரில் தரிசனம் செய்ய முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. அதாவது பராசக்தி மீனாட்சியாக அவதரித்து வந்து பலவிதமான திருவிளையாடல்களை வந்து மேற்கொண்டார். அதே போல தான் சிவபெருமானும் சுந்தரேஸ்வரராக வந்து சில திருவிளையாடல்களை வந்து செய்தார். மீனாட்சி அம்மனை வந்து மணந்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. இவர்கள் இருவரின் திருமண வைபோகம் நடைபெறக்கூடிய நாளில் தான் மதுரையே திருவிழா கோலம் போன்று வந்து இருக்கும் என்று தான் கூறணும். அப்படிப்பட்ட திருக்கல்யாணம் மே மாதம் 8ஆம் தேதி காலை 8:35 இருந்து பார்த்தீங்கன்னா 8:59 மணி மட்டும் வந்து நடைபெறும். இந்த நேரத்தில் வந்து சுமங்கலி பெண்கள் பலரும் வந்து தங்களுடைய தாலி கயிற்றை வந்து மாற்றி அணிந்து கொள்வார்கள். இதோடு சேர்ந்து நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் மீனாட்சி அம்மனின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தவாறு 3 தீபங்களை ஏற்றி வைக்கணும். இந்த தீபங்கள் வந்து நெய் தீபமாக இருப்பது மிகவும் சிறப்பு. மீனாட்சி அம்மனின் படம் இல்லைன்னு சொல்லி நினைச்சிங்கன்னா சிவபெருமானின் படத்திற்கு முன்பாகவும் வந்து இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாம். பிறகு வந்து நெய்வேத்தியமாக நெய் சாதம், அதாவது நெய்யால் செய்யக்கூடிய ஒரு இனிப்பு வகைகளை வந்து வைக்கலாம். இப்படி வைத்ததுக்கு பிறகு முழு முதற் கடவுளான விநாயக பெருமான வழிபாடு செய்யணும். பிறகு வந்து சிவபெருமான வழிபாடு செய்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனாட்சி அம்மனையும் மனதார நினைத்து கொண்டோம் ஓம் மீனாட்சி தாயே போற்றி ஓம் அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 54 முறை வந்து கூறணும். அப்படி அதுக்கு பிறகு வந்து கைப்புற தீப ஆராதனைகள்லாம் காட்டி நீங்கள் வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கல யோகம் வந்து உண்டாகும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவிலேயே நல்ல ஒரு கணவர் அமைவார். நோய் நொடிகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் வந்து சுபீட்சம் ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னு சொல்லியும் இதை வந்து நாம் செய்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை செய்வதோடு அன்றைய தினம் வந்து ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து பலவிதமான நன்மைகளையும் நமக்கு தரும். மீனாட்சி அம்மனின் அருளை வந்து பெறுவதற்கு, தீர்க்க சுமங்கலி யோகத்தை வந்து பெறுவதற்கு மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த முறையில் நீங்கள் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.